இது காதலா முதல் காதலா ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
கமல், டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சுடா. இப்போ கால் பண்ணலாமா?
பண்ணுடா, அவ்வளோதான் சொன்னாங்களே கோயிலுக்கு போகிறோன்னு. அநேகமாக இந்த க்ரௌடில் தான் இருப்பாளுங்க. எப்படியாவது கண்டுபிடிக்கலாம், ட்ரை பண்ணு.
டேய் ரிங் போதுடா.
சும்மா சொல்லக்கூடாதுரி, ஆள் அழகாக தான் இருக்கானுங்க.
கேபிள் பூமாரி, நீயும் சேர்ந்துட்டு அவளோட
ஏதோ நம்மளை பற்றி தான் பேசுகிறாளுங்க, பேசணும்ல.
டேய் ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டாளுடா.
மறுபடியும் ட்ரை பண்ண. ஃபோன் நம்பர் கிடைச்சா நல்லா இருக்குமே. எப்படி ஃபோன் நம்பர் வாங்குறது? சிக்னல் கொடுக்கலாம்.
யார் இவன்? அதானே குறுக்க வந்து நின்றுட்டு இருக்கா.
ஐயோ,
திருட்டு ராஸ்கல்.
ஏங்க கொஞ்சம் தள்ளிக்கோங்க. இல்லைங்க, ஸ்டேஜ் தெரிய மாட்டேங்குது.
ஆமாம்மா, நீ ஸ்டேஜை தானே பார்த்துட்டு இருந்த, ஒன்றும் சொல்லக்கூடாது அவனை.
என்னாச்சுடா? என்னம்மா எடுக்கல?
ரொம்ப நேரமாக ரிங் போயிட்டு இருக்குடா.
ஹலோ,
டேய்
அண்ணா,
மாலினி,
இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏதாவது சொல்லுடா.
உன்கிட்ட தானே கேட்டா பதில் சொல்லு. என்ன என்ன தேவையில்லாம இருக்கிற?
உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்.
சொல்லுடா, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேளு.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் ஒன்று கேட்டா என்ன நீ திருப்பி கேட்குறியா?
அது அது வந்து சும்மா எங்க ப்ரோக்ராம் பார்க்கலான்னு.
ப்ரோக்ராம் பார்க்கவா?
ஆமா, ப்ரோக்ராம் பார்க்கலாம்.
பார்த்தா அப்படி தெரியலையே, ப்ரோக்ராம் பார்க்க வந்த மாதிரி தெரியலையே.
போச்சு.
ஆமா, என்ன கேள்வி கேட்கறதா இருக்கட்டும், இவ்வளோ நேரம் நீங்க என்னடி பண்ற?
நான் அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் வந்தேன். நானும் ஷைலும் தான் எங்கள் ப்ரோக்ராம் பார்க்க வந்தோம்.
ப்ரோக்ராம் பார்க்க வந்துட்டு இங்கே என்ன வேலை? ப்ரோக்ராம் பார்க்கலன்னு கேள்றான்.
ப்ரோக்ராம் தான் பார்க்க வந்தேன், அப்புறம் இங்க என்ன வேலை? போய் பார்ப்போம்.
திருட்டு ராஸ்கல், அவனை ஏற்றி விட்டுட்ருக்கேன் நீ. இரு ஒன்று வச்சுக்கிறேன். அண்ணா, எனக்கு தண்ணி வேணும்.
எது
தண்ணி எனக்கு குடிக்க வேணும்டா.
வேணும்னா போய் வாங்கி குடி. அதுக்கு என்ன வந்து கூப்பிடல?
எங்க எனக்கு யாரை தெரியும்? நீ வா, எனக்கு வந்து தண்ணி வேணும், போய் வாங்கிட்டு வா.
ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட தானே உட்காந்துட்டு இருந்தேன், அவங்கள்ட்ட என்கிட்ட கேட்க வேண்டியதானே?
அவங்கெல்லாம் வரேன்னு தான் சொன்னாங்க. நான் உன்னை பார்த்துட்டேன்ல, அதான் அண்ணா கிட்ட கிட்ட வாங்கி குடிச்சிட்டு வரேன்னு சொன்னேன். இப்போ எனக்கு தண்ணி வேணும்.
ஏன்டி படுத்துற? வீட்டில் தான் படுத்துறேன்னா எங்கேயுமா?
இப்போ நீ வாங்கி தர போறியா இல்லையா?
இரு வந்து தொலைகிறேன்.
இல்லை, நான் இங்கே இருக்கேன், நீ மட்டும் போய் வாங்கிட்டு வா.
ஆ
அங்கே பாரு எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. நான் அந்த க்ரௌட்லாம் தாண்டி வர முடியாது. நீ போய் தண்ணி வாங்கிட்டு வா, நான் இங்கே இருக்கேன்.
இல்லை, நானும் வரேன்.
வேண்டாம், அவ தனியாக இருக்கா, நீ இங்கே நான் போய் தண்ணி வாங்கிட்டு வரேன்.
சரி, நீ அப்பா கூட இரு, நான் போய் தண்ணி வாங்கிட்டு வரேன்.
ஓஹோ அண்ணா, நம்ம ரெண்டு பேரும் லைக் பண்ணி சாப்பிடுற ஒரு சாக்லேட் நான் அங்கே ஒரு கடையில் பார்த்தேன், அதுவும் எனக்கு கொஞ்சம் வேணும்டா.
என்னது?
ப்ளீஸ் அண்ணா. இதோ இந்த ஃபஸ்ட்டு கடையில் தான் பார்த்தேன், நீ வேணாலும் போய் பாரு, ஃபஸ்ட்டு கடையில் தான் இருக்குது. ப்ளீஸ் நான் வாங்கிட்டு வாண்ணா.
டி நீ இரு, நானே போய் வாங்கிட்டு வரேன். அவளுக்கு ஏதோ சாக்லேட் வேணுமா, அதையும் கேட்டு வாங்கிட்டு வரேன். நீ இங்கே இரு.
இல்லைடா.
இரு இரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சீனியோ.
யார் இவன்? அதானே அவனுங்க பக்கத்துல போய் தான் நின்று பேசிட்டு இருந்தா ஒருத்தன் எழுந்து போயிட்டான். இவ்வளோ ஆள் பார்க்க புதுசா இருக்கா? யாரா இருப்பா?
ஏய் இவ அதான் தேனு ஹிந்து இவளோட தானே உட்காந்துட்டு இருந்தா. கமல் பொறுக்கி. அதானே கரெக்டாக பேர் சொன்னோன்னே திரும்பி பார்த்துட்டேன்.
ஏய், உனக்கு என்ன வேணும்?
என்ன பண்ணிட்டு இருந்த?
என்ன வேணாலும் பண்ணுவேன், உனக்கு என்ன அதை பற்றி?
எது
முதல்ல தள்ளி நின்று பேசு, யாராவது பார்த்தா தப்பாக எடுக்க போகிறாங்க.
தப்பாக எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போட்டோம், எனக்கு அத்தனை கவலை இல்லை.
உனக்கு வேணால் தப்பாக இல்லாமல் இருக்கலாம், எனக்கு இருக்கு. உங்கள் அண்ணா வந்து அவ்வளோதான். முதல்ல தள்ளி நில்லு.
எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டேல.
எதுக்கு?
இப்போ என்ன பண்ணிட்டு இருந்த?
நான் என்னவோ பண்ணிட்டு போகிறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
அப்படிலாம் விட முடியாது.
நீ எதுக்கு விடணும்?
என்ன பப்ளிக் பிளேஸாக இருக்கு, எல்லாரும் இருக்காங்க, ரொம்ப தைரியமா?
முதல்ல இங்கேருந்து கிளம்பு.
ஏன் சார் சைட் அடிச்சிட்டு இருந்ததை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
மாலினி,
நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரவே இல்லை.
எப்பவுமே என்கிட்ட இருந்து பதில் வராது.
எனக்கு எப்படி பதில் வர வைக்கணும்னு தெரியும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
எப்போ கேட்ட கேள்வியாக இருந்தாலும் சரி, எப்போ கேட்ட கேள்வியாக இருந்தாலும் சரி, என்கிட்ட இருந்து பதில் வராது.
கமல், கமல்,
என்ன வேணும்?
என்ன வேணாம் வேணாம்னு விட்டு விலகி போறீல, அதுதான் என்னை அதிகமாக உன்னை வேணும் வேணும்னு சொல்ல வைக்குது. நீ என் உசுரில் கலந்துட்டடா, அதை யாராலையும் மாற்ற முடியாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்னை தவிர வேற எவ்வளவு பார்த்த உன்னை கொன்னுடுவேன்.
அட்லக்கா.
இவன் என்னடி அவனை உழைச்சிட்டு நிற்கிறான்?
பின்ன பார்க்கறதுக்கு படத்தில் நடிக்கிற ஹீரோ மாதிரி இருக்கானுங்க. இவளும் பார்க்க ஆள் நல்லா சிகப்பா கொஞ்சம் மொழு மொழுன்னு தான் இருக்கா. என்னைய முறைச்சு அங்கே நடக்கிறதானே சொல்கிறேன். இங்கேருந்து வேகமாக போனா ஒருத்தனை அனுப்பிச்சி விட்டா, இன்னொருத்தன் பக்கத்தில் போய் உரசி நின்று பேசிகிட்டு இருக்கா. அதை பார்க்க அப்படி தானே தெரியுது.
உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்.
நல்லதுக்கே காரணம் இல்லை. என்ன டேய் ரவுடி, நீ எங்கள் அண்ணா கூட சேர்ந்து எங்கள் அண்ணா மாதிரி நிறைய ரவுடித்தனம் பண்ணுறேன்னு எங்கள் அண்ணங்கெல்லாம் சொல்கிறானுங்க. நீ தெரிஞ்சு பண்ணியும் தெரியாமல் பண்ணியும், ஆனால் உன்னோட இந்த ரவுடித்தனம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மாற்றிக்காத, அப்படியே இரு.
மாலினி,
உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ எனக்கு மட்டும்தான். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்னை தவிர வேறு எவ்வளோ பார்த்த உன்னை கொன்னுடுவேன்.
சிரிச்சு சிரிச்சு ஏதோ பேசுறாடி.
நீ வேற ஏதாவது ஏற்றி விட்டுட்டே இருக்காத அவள்கிட்ட. ஏதாவது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். ரெண்டு பேருமே நம்ம பார்த்ததில்ல. வெளியூர்காரங்களா இருப்பாங்க போல. ஃப்ரெண்டாக இருக்க கூட வாய்ப்பு இருக்குல்ல.
ரெண்டா பார்த்தா அப்படி தெரியலையே. ரெண்டாவே இருந்தா சரிதான்.
மாலினி, நீ எந்த கடையில் பார்த்த? நான் அப்பவே நினைச்சேன் நம்ம சாப்பிட்ற சாக்லேட் இங்கே எப்படி இருக்கும்ட்டு. நம்ம சாப்பிட்ற சாக்லேட்ல இங்கே ஒன்றுமே இல்லை.
ஓ அப்படியாண்ணா, நான் ஏதோ தப்பாக பார்த்துட்டேனோ?
அங்கே அந்த சாக்லேட் இருக்காதுன்னு எனக்கு தான் முதலே தெரியுமே.
என்னடா
ஒன்றும் இல்லைடா, நான் தான் அப்படியே டயர்டாக இருக்கேனே. கிளம்பலாமா?
கிளம்பலாம்டா. மாலினி, எங்களோட வரியா கிளம்பலாம்?
ம் போகலாமே. ம்
எது? டேய், நம்ம டூ வீலரில் வந்திருக்கோம், மறந்துட்டியா என்ன? ஆனந்தும் இருக்கான், மறந்துட்டியா?
ஆமால்ல. மாலினி, நீ எப்படி?
பயப்படாதண்ணா, நான் இங்கே ஷைலு அதான் மாமா வீட்டில் தான் இருப்பேன். காலைல தான் எழுந்து வருவேன். இப்போ நாங்களும் கிளம்பிடுவோம். மாமா வீட்டில் தங்கிட்டு காலையில் தான்.
ஷைலு வீட்லையா?
ஆமா. அம்மா எப்படி ஓகே சொன்னாங்க?
அம்மா எங்கடா ஓகே சொன்னாங்க, பாட்டி தான் பெர்மிஷன் வாங்கி கொடுத்தாங்க. அம்மா ஆஃப் மைண்டாக தான் வேண்டாம் போ வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாட்டி தான் நீ கிளம்பி நான் பார்த்துக்கிறேன்னாங்க. நான் கிளம்பி வந்துட்டேன்.
அதெல்லாம் வேண்டாம், நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
எது டேய் தடியா, நீ உன் ஃப்ரெண்டோட சேர்த்து ஊர் சுற்றுற, இல்லாத வேலை பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கேனா? இதோ இப்போ கூட பாரு, இந்த கூட்டத்தில் இருக்க பொண்ணுங்க நல்லா சைட் அடிச்சிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் நான் பார்த்துட்டு அம்மா கிட்ட போய் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், இல்லை அண்ணன் கிட்ட தான் சொல்லி கொடுக்குறேனா?
சைட் அடிச்சோமா?
ஆமாம், இல்லைன்னு உன் ஃப்ரெண்டை சொல்ல சொல்லு. என்ன?
இனியா, நீ இப்போ வர போறியா இல்லையா? எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குடா.
ஆமாம் ஆமாம், சைட் அடிச்சு சைட் அடிச்சு ரொம்ப டயர்டாயிடுச்சு. ரெண்டு பேரும் வீட்டை பார்த்து கிளம்புங்க.
அப்போ நீ வரலன்றியா? ஷைலு வீட்டுக்கு போறியா?
ஆமாண்டா, அதானே சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ கிளம்புங்க, நான் ஷைலு வீட்டுக்கு போகிறேன்.
சரி, நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட போய் ஜாயின் பண்ணிக்க போ.
நான் போகிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் கிளம்புங்க.
எங்களுக்கு போக தெரியும்டி, எங்களையும் ஏன் துரத்திட்டு இருக்க? நீ போ.
இங்கேருந்து தான் என்ன வேலை பண்ணுறீங்கன்னு தெரியுது மாமனே. இரு, உனக்கு நாளைக்கு இருக்கு. அண்ணா நீ போய் கிளம்பினா அண்ணாக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன்.
ஆனந்த்
டேய் பின்னாடி தான் அந்த எங்கடா அவன?
செல்லக்குட்டி பத்திரமா வீட்டுக்கு போ.
ஷூ, இவ வேற.
பாய் அண்ணா.
பத்திரம்.
ம் ம்.
இவன் எங்க வந்தா? ஒரே தொல்லையா போச்சுடா இவளோட.
தெரிஞ்சா சரி. சரிடா, அவன் எங்கடா?
டேய் உனக்கு ஒன்று தெரியுமா?
என்னது?
அதான்டா அந்த ஃபோன் கால்ல.
எந்த ஃபோன் கால்?
அட பாவி டேய், இங்க எதுக்குடா வந்தோம்?
ஓ, அந்த ஃபோன் கால். இங்கே நடந்த கலவரத்தில் எல்லாத்தையும் மறந்துட்டேன். I'm I'm so சாரிடா.
அவளோட வாய்ஸ்.
எது?
அதான்டா அந்த பொண்ணோட வாய்ஸ் கேக்குதுடா.
என்னடா சொல்ற? அந்த பொண்ணோட வயசா? அப்புறம் ஏன் நீ பேசல?
எப்படிடா பேச முடியும்? ஹலோன்னா இவ அண்ணான்னு வந்து கூப்பிடுறா. அப்படி இருக்கும் நான் எப்படி பேசுவேன்? அதான் கட் பண்ணிட்டேன்.
அட பாவி டேய், எத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இவருக்கெல்லாமா நான் பயந்தேன். அப்படியே எடுத்துட்டு அவங்க போய் பேசிருக்க வேண்டியதானடா.
I miss her.
சரி விடு, உனக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். சரி வா, கிளம்பலாமா? ம்.
என்ன மாலினி, தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டியா? ம், குடிச்சிட்டு வந்துட்டேன்.
டேய் இனியா.
ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
குட் மார்னிங்மா.
குட் மார்னிங்கா? டைம் என்ன ஆகுது தெரியுமா? மார்னிங் டென் தேர்ட்டி ஆகுது. எல்லாரும் கோயில் கிளம்பிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் எந்திரிச்சு குளிக்காம கூட இப்போ தான் எழுந்து உட்காந்துருக்கீங்க.
கோயிலுக்கா? அதெல்லாம் நாங்கள் வர முடியாது, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க.
எது?
மாம், நாங்கள் கோயிலுக்கு வர்றதுக்கு அங்கே வந்தோம்.
ச்சே, உங்களை வச்சுட்டு ஒரு விஷயம் பண்ண முடியாது, காரியமே கெட்டு போகும் போல. ஆமா, உங்க அண்ணன் ஒருத்தர் தானே அவனுங்க?
ஏம்மா காலையிலே டென்ஷன் ஆகிட்டு சும்மா கத்திட்டு இருக்கீங்க? இங்கே தான் எங்காவது இருப்பான். நாங்கள்லாம் கோயிலுக்கு வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
நான் என்ன சொல்லி உங்களை கூட்டு வந்தேன் ஞாபகம் இருக்குல்ல?
அதெல்லாம் நல்லாவே இருக்குமா.
அப்புறம் கோயிலுக்கு வரலன்னா என்ன அர்த்தம்?
மம்மி, என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டீங்கல்ல, அதை நாங்கள் எப்படி உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறோன்னு மட்டும் பாருங்கள். கோயிலுக்கு வந்தால் தான் அந்த விஷயம் நடக்குமோன்னு இருக்கா என்ன? எப்படினாலும் நடக்கும். நீங்கள் கிளம்பி போய் நல்லா சாமியை கும்பிட்டுட்டு வாங்க, அப்புறமா பாருங்கள்.
சொன்னதெல்லாம் ஞாபகத்தில் இருக்குல்ல? நம்மளுக்கு இந்த சொத்து முக்கியம். எங்கள் அண்ணி இருக்காளே நீலாம்பரி, பேருக்கு தகுந்த மாதிரி பயங்கர திமிர் பிடிச்சவ. அவளை என் காலில் விழ வைக்கணும். அது உங்கள் அண்ணன் கையில தான் இருக்கு. என்ன பண்ண போறானோ, அவனை எங்கே காணோம்? உங்கள் ரெண்டு பேருமே எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நீங்கள் எப்படியும் அவனை கவுத்துருவீங்க. ஆனால் இவனை தான் காணோம். அவன் எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சிட்டு வரேன். நீங்கள் என்னென்னு சீக்கிரம் பாருங்க. கோயிலுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். ஆமாம், உனக்கு தான் பிளாக் பிடிக்காதே, நீ என்ன பிளாக் கலர் ட்ரெஸ்ல இருக்க?
அம்மா, கோயிலுக்கு லேட்டாச்சுன்னு சொன்னீங்கல்ல, போய் மொதல் அண்ணாவை தேடி கண்டுபிடிச்சி அவனை கோயில் கூட்டிகிட்டு போங்க.
ஐயோ ஆமாம், நான் முதல் அவன் எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்கிறேன்.
என்ன காலையிலே சேட்டிங்கா? யாரு, ராகுலா பிரேமா?
ரெண்டு பேரும் தான். ஆமாம், நீ என்ன பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் இருக்க?
ஏன் பிளாக் கலர் ட்ரெஸ்லேருந்து என்ன தப்பா?
தப்பெல்லாம் இல்லையே, மேடம் தான் பிளாக் கலர் ட்ரெஸ் பிடிக்காதே, அதான் கேட்டேன்.
இனிமே அப்படிதான். எனக்கு பிளாக் கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
புரியலையே.
போக போக புரிஞ்சுப்பேன். நான் அப்புறமா உன்னை வந்து பார்க்குறேன், நீ கண்டினியூ பண்ணு.
சுகன்யா என்ன சொல்லிட்டு போறா?
Good morning boss.
Good morning.
என்ன மூடில் இருக்காருன்னு தெரிய மாட்டேங்குதே. நல்ல மூடில் இருக்காரா இல்லையா?
ஹாய்.
ஆ, ladies voice. ஏவா அவ? ஓ பியூட்டி. ஐயோ பாஸ், அது சரி. இவன் என்ன வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்கா? ஏமா போயும் போய் உன் சைட் அடிக்க இவர் தான் கிடைச்சாரா?
ஹே மேன்.
ஆ நானா?
ஐயா ஒன்று தான். What's name?
என் பேர் தெரிஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
ஹலோ, பேர் என்னன்னு கேட்டால் சொல்லணும். இப்படி அதிக பிரச்சனை பேசக்கூடாது.
நான் எங்க என் பேர் உங்ககிட்ட சொல்லணும்? அதுவும் இல்லாமல் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. திடீர்னு வந்து உன் பேருன்னு கேட்டால் நான் எப்படி சொல்வேன்? தெரியாதவங்களாம் பேர் சொல்கிறதில்ல.
நீ பிளாக்கியோட பிஏ தானே?
What?
Sorry, I மீன் இதயோட பிஏ தானே?
அப்படியா? அப்படி கூட இருக்கலாம்.
ஹலோ லுக், இந்த மாதிரி அதிக பிரச்சனை பேசுனாலும் எனக்கு பிடிக்காது.
உங்களுக்கு எங்க பிடிக்கணும்?
காட், இதயோட பிஏ தானே, அப்படி தான் இருப்பான். இதயாவை கவுக்கணும்னா இவன்கிட்ட பேசி ஏதாவது பிளான் பண்ணலான்னு பார்த்தா இதயாவோட பயங்கரமான ஆளாக இருக்கானே. இப்போ என்ன பண்ணுறது?
யோ பாஸ், அப்படி என்னதான் யோசிச்சுட்டு இருக்க? இங்கே ஒரு போர்க்களமே போயிட்டு இருக்கு. இதை பற்றியும் கவலைப்படாம தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கையா நீ?
Kamal.
Boss,
What's the program today?
எல்லாரும் கோயில் கிளம்பிட்டு இருக்காங்க பாஸ். பாட்டி உங்க கோயில் கிளம்ப சொல்லிட்டு தானே போனாங்க.
பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருக்கானா, இல்லை நம்மளை கண்டுக்கவே இல்லையா? இவ்வளோ பெரிய இவ்வளோ உட்காந்துருக்கா தெரியாமையா இருக்கு. ஓவராக தான் பண்ணுறான்.
Baby.
Good morning darling.
Good morning. இன்னைக்குன்னா ஒரே சிரிப்பா இருக்கு, வெளில கிளம்பிட்ட மாதிரி இருக்கு. என்னடா?
நிலா டைம் ஆச்சு வா.
என்னடா?
நிலா டைம் ஆயிடுச்சு, பண்ணி வர போறியா இல்லையா?
ஏன் வேண்டாம்?
இதையா லேட் ஆயிட்டு இருக்குடா, அவளை அனுப்பிச்சு வை.
வேற எங்க போலாம்? ஓ, சாக்லேட் வேணுமா மேடம்க்கு?
டார்லிங் கத்தி பேசாதீங்க.
நிலா பேபி, அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாரு, வா.
டேய், இங்கே என்னடா நடக்குது? நான் இங்கே ஒருத்தி உட்காந்துருக்கேன், ஆளாளுக்கு ட்ராமா பண்ணிட்டு இருக்கீங்க.
சாக்லேட் சாப்பிட போலாமா? நிலா பேபிக்கு இல்லாமலா? போலாமா?
சாக்லேட் சாப்பிடவா?
ஐயோ போச்சு.
இதையா கோயிலுக்கு போகணும் ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு? என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ம் அக்கா, நான் கோயிலுக்கு வரல.
எது, கோயிலுக்கு வரலையா?
ஆமாங்க்கா, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. ஈவினிங் வேணால் பார்த்துக்கலாம்.
என்னடா?
இல்லைக்கா, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. நிலா பேபி என் கூட இருக்கட்டும். நீங்களாம் கோயில் கிளம்பி போங்க.
உன் கூடவா? ஓ, சாக்லேட் சாப்பிட போகிறது முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு இருக்கியா?
அதுவும் தான், பட் எனக்கு இன்னொரு வேலை ஒன்று இருக்குது.
டேய், இன்னும் த்ரீ டேஸில் அவளுக்கு பர்த்டே வருது. அப்போ கடைக்கு கூட்டிகிட்டு போகணும்ல. இங்கேருந்து தூரம்டா. எப்போதுக்கு தேவையில்லாமல் அவளை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க?
ஆமாம்ல, இன்னும் த்ரீ டேஸில் பேபிக்கு பர்த்டே வருதுல்ல, செலிப்ரேட் பண்ணிடலாமா?
சாக்லேட்.
ம் வாங்கிடலாம். நீ இன்னும் என்ன யோசிச்சுட்டு இருக்க? நீ கோயில் கிளம்பு, அவன் என் கூட இருக்கட்டும்.
டேய் இல்லைடா. அக்கா, அதான் பாஸ் சொல்கிறார்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கோயில் போயிட்டு வாங்க. பத்திரம்டா, அதிகமாக சாக்லேட் வாங்கி கொடுக்காத எதையா.
அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ கிளம்பு.
சீக்கிரம் போயிட்டு வாங்கடா. இங்கே பாரு, சாக்லேட் கிடைக்க மட்டும் கூட்டிட்டு போயிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா. நீ பாட்டுக்க உன் வேலை விஷயமா போகிறோன்னு இவளையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிடாத. அப்புறம் அம்மாட்ட நான் தான் திட்டு வாங்கணும். அதெல்லாம் பார்த்துக்கலாம்க்கா. கோயிலுக்கு லேட் ஆயிடுச்சுல, நீங்கள் கிளம்புங்க. ம், இன்னும் நீ போகலையா?
கமல்.
பாஸ், நம்ம சிட்டிக்கு தான் போகணும்.
சரி ஓகே, கிளம்பலாம். ஆஃப் அன் ஹவரில் கிளம்பலாம். அப்படி ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதையும் முடிச்சுட்டு வந்துடலாம்.
ஓகே பாஸ், நான் போய் கிளம்புறேன். நீ இல்லை பேபி?
நான் பார்த்துக்கிறேன்.
ஏ ஒரு நிமிஷம் இரு.
சாரி மேம், எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், எனக்கு ஒர்க் இருக்குது.
டேய் என்னடா நடக்குதுங்க? ஒருத்தன் வந்து உட்காந்துருக்கேன், குட் மார்னிங் சொன்னால் சொல்ல மாட்டேங்கிறான். அவனுக்கு பிஏன்னு ஒருத்தவன் இருக்கான், எவ்வளோ திமிரா பேசுகிறான். அவங்க அக்கா வந்தா நான் உட்காந்துருக்க கூட தெரியாமல் அவங்க மட்டும் பேசுகிறாங்க, அவங்க மட்டும் போயிட்டாங்க. அப்போ எனக்கு என்ன மரியாதை? என்னடா நடக்குதுங்க? சாக்லேட் வாங்கி கொடுக்க தானடா போகிறீங்க, ஏதோ பெருசாக அரண்மனையே பிடிக்க போகிற மாதிரி ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு போகிறான். ஃபஸ்ட் நாள் தானே, இருங்கடா உங்களுக்கு இருக்குது. எனிவேஸ் பிளாக்கி, இன்னைக்கு காலையில் உன்னை பார்த்துட்டேன். கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கடா. அழகாக இருக்கிறத விட உன்னோட அந்த கோவம், அந்த திமிரு, இதோ இவ்வளோ நேரம் நான் உட்காந்துருந்தது கூட கண்டுக்காத மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தியே, அதெல்லாம் பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் தான் உன்னை என்ன லைக் பண்ண வைக்குது. ம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு எல்லா தகுதியுமே இருக்குது. நான் கூட அம்மா சொல்லும்போது யாராக இருப்பா என்னவா இருக்கும், அம்மா செலக்ட் பண்ணியிருக்காங்களே நல்லா இருக்காதோன்னு யோசித்தேன். ரெண்டு பேர்த்தில் உன்னை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னை கல்யாணம் பண்ணிக்கிற எல்லாதும் உனக்கு தான் இருக்குது. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும், அது உன்கிட்ட நிறையாவே இருக்குது. பரவாயில்ல, உன்னை கல்யாணம் பண்ணிக்க நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
டேய் பார்த்து.
Candy darling.
ம் பார்த்துட்டு தான் இருக்கேன். இருடா, யாரையுமே காணோம். Hello, is anybody is there?
சீக்கிரம் சீக்கிரம், கடையில யாராவது இருக்கீங்களா கேளுங்க.
<laughs> கேட்டுடலாம் கேட்டுடலாம், வா அந்த பக்கமே பார்க்கலாம்.
No one.
அதானே, கடை ரொம்ப பெருசாக இருக்கு, யாரையுமே காணோம்.
Where is Kamal uncle?
வருவான், கார் பார்க் பண்ண போனான்ல, வருவான். நீங்கள் போய் சாக்லேட் செலக்ட் பண்ணுங்க, நான் யாராவது இருக்காங்களான்னு பார்க்குறேன்.
ஓகே.
ஹலோ, கடையில் யாராவது இருக்கீங்களா?
ம், இதோ வரேன் டார்லிங்.
ம், கேட்டுச்சு.
Sorry, welcome.